الله أكبر الله أكبر لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன் வசனத்திலே சொல்லும் பொழுது ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதர்களை பலவீனமானவர்களாக தான் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். இந்த ஒரு வசனத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தோமேயானால் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, உயர்ந்த அந்தஸ்திலேயோ அல்லது ஒரு ஏழையான நபரோ பணக்காரரோ எந்த தகுதியில் இருந்தாலும் அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த மனிதர்கள் அனைவருமே பார்த்தோமேயானால் ஒரு பலவீனமான படைப்பாக தான் இருக்கின்றார்கள். இந்த பலவீனத்தின் காரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஏதோ ஒரு சில சூழ்நிலைகளிலே சில சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற இந்த பலவீனத்தின் காரணமாக ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக பாவம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி வருகின்றார். இதற்கு அப்பாற்பட்ட மனிதர்கள் யாருமே கிடையாது. உலகத்துல இதுவரைக்கும் இந்நாள் வரைக்கும் நான் ஒரு பாவத்தையும் செய்தது கிடையாது என்று சொல்லக்கூடிய நபர்கள் உலகத்துல யாருமே இருக்க மாட்டார்கள். வெளிப்படையாகவோ அல்லது யாருக்குமே அறியாமல் அல்லாஹ் மட்டும் அறியக்கூடிய விதத்திலேயாவது பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், வாழ்வார்கள், இனிமேலும் வருவார்கள். இந்த பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள்ல இரண்டு பிரிவினர்கள் இருக்கிறாங்க. ஒரு பிரிவினரை பார்த்தோமேயானால் தான் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டவர்களாக, அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் எந்தவித பிரச்சனையும் கிடையாது, மார்க்க அடிப்படையில் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சாரார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால், அல்லாஹ் எப்பேற்பட்ட இரக்க குணம் கொண்டவன் என்ற அந்த புரிதல் இல்லாத காரணத்தினால சில மனிதர்கள் முடிவு செய்து கொள்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ் என்ன மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் என்ன நரகத்தில் போட்டு விடுவான், நான் நரகவாசியாக இருக்கிறனோ என்று சில மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே சில முடிவுகளை செய்து கொள்கின்றார்கள். பள்ளிவாசோட தொடர்பு இருக்க மாட்டாங்க. சில மக்களிடத்துல கேட்கிறாங்க, ரெகுலரா பள்ளிக்கு வருவார், ஐவளத்தோடு கரெக்டா வருவார். திடீர்னு ஆள் ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் காணாம போயிடுவார். சகோதரரை சந்தித்து கேட்கிறோம், ஏ என்னங்க ஆச்சு, பள்ளிவாசல் ரெகுலரா வந்துகிட்டு இருந்த ஆள் தானே, இப்ப பள்ளிவாசல் பக்கம் ஆளையே பார்க்க முடியுது இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா அந்த நேரத்துல அந்த சகோதரர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? பாய், என்கிட்ட சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு, என்னால அதை திருத்திக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா சினிமாவுக்கு போக ஆரம்பிச்சிடுறேன், சில நேரங்களில் டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பீடி பிடிக்க புகைப்பிடிக்க ஆரம்பித்து விடுகின்றேன், சில நேரங்களில் தெரிந்தும் தெரியாம இந்த வட்டியில போய் விழுந்துட்டேன் பாய், இது வந்து மீண்டு வர்றதுக்கு சிரமமா இருக்கு. இது மாதிரி பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறதுனால பாவத்தையும் செய்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் தொழுகை நடத்துறேனே, அந்த தொழுகை எந்த முகத்தை வைத்து நான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த நெருடல் எனக்கு ஏற்படுகிறது பாய், அதனால நான் கொஞ்சம் தொடர்புல கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய சாரார்கள் எல்லாருமே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. நபர்கள்லாம் சாக்கு போக்களை சொல்லிக் கொண்டு பை திருத்துக்கு நான் வந்துடுறேன், சரி செஞ்சு நான் வந்துடுறேன் இப்படி நினைச்ச அப்படின்னு கியாமத் நாள் வரைக்கும் யாருமே வந்து திருந்தி நூறு சதவீதம் இருக்க முடியாது. இதுதான் எதார்த்தம். இந்த நேரத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்றாக புரிந்து கொள்ளுங்க சகோதர சகோதரிக்கு சொல்லக்கூடிய அடிப்படை விஷயமே என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் செய்யக்கூடியவர்களை தண்டிக்கவே மாட்டான், தவறு செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நரகத்தில் போடவே மாட்டான். யார் ஒருவர் தான் செய்த பாவத்தையும் தவறுகளையும் உணராமல் அதிலேயே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தான் தண்டிக்கக்கூடியவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோ, அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோ, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் கிட்ட நீ ஏதாவது தப்பு பண்ண அப்படின்னா அல்லாஹ் புடிச்சிருவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஒரு கொடுங்கோலனான ரப்பு, அல்லாஹ் முடிச்சா கடுமையா தண்டிக்கக்கூடியவன் என்று அல்லாஹை பய அல்லாஹை காட்டி பயமுறுத்தி பயமுறுத்தி வளர்த்தப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹுக்கு பயந்து அமல் செய்யறது ஒன்று இருக்கு. ஆனா அதே நேரத்துல அல்லாஹை மீது நேசம் வைத்து அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அந்த கருணையை புரிந்து என் ரப்புக்காக நான் செய்யறேன், நேசத்தோட செய்யணும், ஒரு ஆர்வத்தோட செய்யணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலோ எந்த ஒரு நன்மையாக இருந்தாலோ என் ரப்புக்காக, ஏன் அல்லாஹ்வுக்காக நான் செய்யறேன், நாளை மறுபடியும் என் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக அந்த ஆர்வத்தில் நான் அமல்கள் செய்கின்றேன். என் ரப்பு எனக்கு எப்பேற்பட்ட அருள் செய்திருக்கிறான், எப்பேற்பட்ட கருணைகளை காட்டிருக்கிறான், அவனுக்காக நான் அமல் செய்வேன் என்று அல்லாஹ் மீது பாசத்தையும் நேசத்தையும் வைத்து அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களாகிய நம் மீது பல மடங்கு நேசத்தை வைத்திருக்கின்றான்.
எந்த அளவுக்குன்னா திருமறை வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்க, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்கள். வார்த்தையை கவனித்தீர்களா? பாவம் செய்த பாவிகளை அல்லாஹ் அழைக்கல, அநியாயம் செய்த அநியாயக்காரர்களே என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கவில்லை. தங்களுக்கு தாங்களே பாவம் செய்து கொண்ட அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, என்னுடைய அருளில் இருந்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள். நான் மன்னிக்க மாட்டேன்னு நினைச்சு விடாதே, நான் உன்னை நரகத்துல போட்டு விடுவேன் என்று எண்ணி விடாதே, என்னுடைய அருள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனங்களை நாம் பார்க்கிறோமா இல்லையா? கதபல்லாஹு அலா நஃப்ஸி ரஹ்மா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனக்காக சில விஷயங்களை கடமையாக்கி கொண்டால் அந்த கடமையாக்கப்பட்ட விஷயங்கள்ல அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்ட ஒரு விஷயம் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் காட்டுவது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான் திருமறை குர்ஆன், இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன். அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்க, என்னுடைய அடியார் என்னை பத்தி கேட்கிறானா, என்கிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க, என் அடியானே என்கிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள், அவனுடைய பிரார்த்தனைக்கு அருகில் இருக்கிறேன், அவனுக்கு பதில் தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றானே. இது போன்ற எத்தனையோ வசனங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன தெரியுமா சொல்றா, என்னுடைய அடியார்கள் நீ நிராசை அடைஞ்சிராத, நான் உன்னை பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு நினைக்காத, நான் உனக்கு கருணை காட்டுவதற்காக இருக்கிறேன், என்னுடைய கருணையை புரிந்து கொள், என் பக்கம் மீண்டு வா என்று எத்தனையோ அழைப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகின்றான். ஆனால் அந்த அழைப்புகள் எல்லாம் அலட்சியம் செய்யக்கூடியவர்களாகவோ அல்லது அந்த அழைப்புகளை அதை சரியான முறையில் புரிந்து கொள்ளாதவர்களாக இன்றைக்கு நம்ம சமுதாயத்தை சார்ந்து எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அமல்களை வீணடித்தவர்களாக. ஹதீஸ்கள்ல சில சம்பவங்கள் வருதுங்க. அந்த சம்பவங்களை கேட்கிற பொழுது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். இப்பேற்பட்ட இறைவனே நம்ம ரப்பாக அல்லாஹ் நம்ம கிடைச்சிருக்கிறானுங்கிற அந்த சந்தோஷம் நமக்கு ஏற்படும். அந்த செய்தியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி உலகத்தில் இருக்கக்கூடிய சில யதார்த்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்த விஷயங்கள்னா, உலகத்துல ஒரு உயிர் என்னோட உயிருக்கு பாசம் நேசம் காட்டுது. ஒரு உதாரணம் சொல்லுங்க, பாசத்துக்கு நேசத்துக்கு ஏதாவது உதாரணம் சொல்லுங்க அப்படின்னா, அதற்கு ஆக சிறந்த ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தாய் அந்த குழந்தை தன்னுடைய பிள்ளையின் மீது காட்டக்கூடிய அந்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு நிகரான ஒரு அன்பு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மற்றதெல்லாம் அதுக்கு அடுத்ததுதான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண்மணி அவள் தாய்மை அடைகின்றாள். இந்த தாய்மை அடையக்கூடிய காலகட்டத்திலிருந்து ஒரு பத்து மாத காலம் அவள் பயணிக்கின்றாளா? இந்த பத்து மாத காலம் அவள் அவள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் சற்று யோசிச்சு பாருங்க. அவள் விரும்பிய மாதிரி சாப்பிட முடியாது. திடீர்னு உட்காந்து நம்ம கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா. திடீர்னு சாப்பிட சாப்பிட அந்த வயிறு இருக்கக்கூடிய அந்த குழந்தை கருவுக்கு அது ஒப்பாகாதனால உடனுக்குடனே சாப்பிட்டு கொண்டிருந்தவள் ஓடோடி போய் வாழ்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அவளுக்கு. தான் விரும்பிய இடத்துக்கு கூறிய காலத்திற்கு அவளால் செல்ல முடியாது. தான் விரும்பியவாறு அவளால் படுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அந்த சுமைகள் எல்லாம் தாங்கிக் கொள்கின்றாள் அந்த குழந்தைக்காக. ஒரு கட்டத்துல இந்த குழந்தையை அவ பெற்றெடுக்கிறா பாத்தீங்களா? இந்த பெற்றெடுக்கிற நேரத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள், பிரசவம்ங்கிற அந்த வார்த்தை. இந்த வார்த்தையை என்றைக்காவது நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கிறோமா? பொதுவா அந்த ஒரு பெண் அந்த குழந்தையை ஈன்றெடுக்கிற நேரத்துல அதனுடைய உச்சகட்ட வலியின் காரணமாக ஒண்ணு அந்த குழந்தை ஈன்றெடுத்து உசுரோடு இருப்பா, பிறப்பை கொடுத்துருவா. அப்படி இல்லைன்னா அந்த வலியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்து விடுவாள், சவமாய் விடுவாள். இதை குறிப்பதற்காக தான் பிறப்பு அல்லது சவம், பிரசவங்கிற அந்த வார்த்தையை வைத்திருக்கின்றாள். யோசிச்சுப்பார் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அந்த அவ்வளோ பெரிய இன்னல்களோடு அந்த குழந்தை ஈன்றெடுத்துட்டாளா? இந்த குழந்தையை அவ வளர்க்க ஆரம்பிக்கிறா. இரவு நேரத்தை தூக்கத்தை இழந்துடுவாள், தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்து விடுவாள், தன்னுடைய எல்லா விதமான அழகையும் இழந்து விடுவாள், குண்டாயிருவாள். இது எல்லா விதமான ஒரு டார்ச்சர் அவளுக்கு ஏற்படும். அந்த நேரத்துல அந்த எல்லா துன்பத்தையும் அவள் எப்படி தெரியுமா அவள் சகித்துக் கொள்வாள்? இவ்வளத்தையும் தாங்கிக் கொண்ட அந்த பெண், அந்த தாய் தன்னுடைய குழந்தையுடைய முகத்துல அந்த புன்முறுவலை பார்க்கிற பொழுது, தன்னுடைய குழந்தை அப்படியே அந்த அழகான பிஞ்சு கையால தன்னுடைய தாய் அப்படியே கன்னத்தோட தொட்டு சிரிக்கும் பொழுது அந்த அனைத்து விதமான இன்னல்களையும் துன்பங்களையும் மறந்து விடுவாள். இது எல்லாத்தையும் அந்த தாய் அந்த குழந்தைக்காக தாங்கிக் கொள்கின்றார். இதற்கு நிகரான ஒரு பாசத்தும் நேசத்தையும் நம்மால் எதையுமே பார்க்க முடியாது. அது எந்த இனத்தை சார்ந்த வகையாக இருந்தாலும் சரி, அதற்கு நிகராக எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹை பற்றி ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் அன்பை நூறு பங்காக வச்சிருக்கிறான். நூறு பங்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அந்த நூத்துல ஒரே ஒரு பங்கை மட்டும்தான் இந்த துனியாவுக்கு அல்லாஹ், இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு பங்கு, ஒரே ஒரு பங்கை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு பங்கை வைத்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலிருந்து உலகத்தினுடைய கடைசி மனிதன் வரைக்கும் அந்த ஒரு பங்கு தான். அந்த ஒரு பங்கை வைத்துதான் மனிதர் கூட்டத்துக்கு, ஜின்னு கூட்டத்துக்கு, விலங்கினத்துக்கு, ஊர்வனத்துக்கு என்னென்ன ஜீவராசிகள் இருக்குதோ எல்லோரும் அந்த ஒரு பங்கை வைத்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஒரு பங்கின் மூலியமாக உலகத்தில் நாம் அன்றாடம் இவ்வளவு பெரிய ஒரு பாச போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தொண்ணூத்தி ஒன்பது பங்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய உள்ளம் எப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்ட கடல் என்பதை அனைவரும் யோசிச்சு பாருங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே.
கருணை கடலுங்க அல்லாஹ். அப்பேற்பட்ட இறை உள்ளம் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அன்பை கொண்ட அல்லாஹை நாம் இறைவனாக வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது எப்பேற்பட்ட ஒரு பேரன்பு கொண்டவனாக இருப்பான் என்பதை ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அடுத்த ஒரு சம்பவத்துல நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், சஹாபாக்களை எல்லாம் அழைத்து வைத்து இந்த உதாரணங்களை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படிப்பினையை சொல்லுவார். இந்த மாதிரி எல்லா மக்களும் உட்கார்ந்திருக்கிற நேரத்துல ஒரு உதாரணம் ஒன்று நபிகள் நாயகம் சொல்கின்றார். ஒரு கடை தெருவில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது. பச்சிளம் குழந்தை, பால் குடி வயதில் இருக்கக்கூடிய ஒரு பச்சிளம் குழந்தைய ஒரு தாய் சுமந்து கொண்டு வருகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த தாய் அந்த குழந்தையை தூக்கிட்டு அந்த கடை தெருவுக்கு வரும்பொழுது அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அந்த குழந்தையை அந்த தாய் துளைத்து விட காணாமாக்கிட்டான். உடனே அந்த தாய் பதறி போய் அங்க இருக்கக்கூடிய கூட்ட நெரிசல்களை ஒவ்வொரு கடையா போய் தேடுறேன், என் புள்ள இருக்கா, என் புள்ள இருக்கா, என் குழந்தையை காணவில்லை என்று எல்லா கடைக்கும் அந்த தாயை போய் தேடுகின்றாள் அழுதவளாக. அந்த நேரத்தில் அந்த பால் கொடுக்கக்கூடிய நேரத்துல அந்த வழியில கிடைக்கக்கூடிய எல்லா சிறுவர்களும் பார்க்கக்கூடிய சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு அந்த தாய் பால் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றான். சோர்வோடு உட்கார்ந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அந்த குழந்தையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தாயிடத்தில் சேர்த்து விட்டான். அந்த குழந்தையை பார்த்த அந்த தாய் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு அந்த பாசத்தோடு அந்த குழந்தையை அரவணைத்து அந்த குழந்தையுடைய பசியை ஆற்றுகின்றால். அந்த தாயும் திருப்தி அடைகிறாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட வார்த்தை கேள்வியை பாருங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, அப்பேற்பட்ட அந்த தாய் அந்த புள்ளைய நெருப்புல போடுவதற்கு ஆசைப்படுவாளா? இவ்வளோ பாசத்தோடு தேடி தேடிட்டு இருந்தா, பால் கொடுத்தா, வளர்த்தா, ஆளாக்குனா, அந்த புள்ளைய தூக்கிட்டு போய் நெருப்புல அந்த தாய் போடுவாளா, வாலண்டியரா தூக்கி போடுவாளா என்று கேட்கும் போது சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் அதற்கு வாய்ப்பே கிடையாது, யாராக இருந்தாலும் அதேதான், அதற்கு வாய்ப்பே இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அந்த தாய் இந்த குழந்தையை நெருப்புல போடுவதற்கு எப்படி போட மாட்டாலோ அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களை நேசிக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொல்கின்றார். இதை விட ஒரு ஆக சிறந்த செய்தியை நம்மால பார்த்துட முடியுமா? இதை விட அல்லாஹ்வுடைய கருணையை புரிய வைக்கக்கூடிய வேறு ஏதேனும் செய்திகள் நமக்கு தேவைப்படுமா என்பதை ஒரு கணம் யோசித்து பாருங்க அன்பார்ந்த சகோதர சகோதரிகள். எப்பேற்பட்ட இறைவனை நாம் ரப்பாக வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு அநியாய செயல் என்ன தெரியுமா? ஒரு ஒரு ரொம்ப ஒரு மோசமான செயல் என்ன தெரியுமா? இந்த இறைவனை மறந்தவர்களாக தான் இந்த துனியா வாழ்க்கையில நம்முடைய பயணத்தை நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம். பொதுவாக உலகத்துல மனிதருடைய யதார்த்த நிலை என்னவென்று தெரியுமா? என் மீது ஒருத்தர் பாசம் காட்டுறார். சில மனிதருடைய நிலை அப்படி இருக்கு. என் மீது உதாரணத்துக்கு என் மீது ஒருத்தர் பாசம் காட்டுறாரு வைங்களேன், அல்லாஹ்வுக்காக நேசத்தை வைக்கின்றார், அல்லாஹ்வுக்காக என் மீது பேர் அன்பு வைத்திருக்கின்றார், எனக்காக உதவிகளை செய்வார், எனக்காக எல்லாமே செய்வார். ஆனா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இவருக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இவருக்கு எனக்கு என்ன சம்மந்தம், இவர் எப்ப பார்த்தாலும் என் மீது பாசகன் எவ்வளவு அவசியமா என்று அவரை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அதே நேரத்துல சில பேர் நம்மளை மதி-, மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை கண்டு கொள்ளவே மாட்டார்கள், நம்மளை ஒரு பொருட்டாக கூட கருத மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய அன்பு நமக்கு கிடைக்காதா, அவர் நம்மோடு பேச மாட்டாரா, அவர் என்னோடு பழக மாட்டார் என்று இன்னொருடைய அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்கிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் சில மனிதர்கள் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதே நிலைதான் நாம் அல்லாஹுக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றார், என்னுடைய அடியார் அவன் மீது நான் நேசத்தை வைத்திருக்கிறேன், அவன் அமல்கள் செய்கின்றான், அவன் என்னை நோக்கி ஓடி ஓடி வருகின்றான், நான் அவனுடைய என்னுடைய திருப்தியில் அவனை சேர்த்துக் கொள்கின்றேன், அவனை நான் போ சுருகத்தை கொடுக்கின்றேன். வல்லாஹு பஷீரும் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை நன்கு கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது பேர் அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று தன் திருமறை குர்ஆனில் எத்தனை இடங்களில் சொல்கின்றார். ஆனால் அந்த அல்லாஹை புறக்கணித்து விட்டவர்களாக ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் பக்கம், ஷைத்தானுடைய கவர்ச்சியின் பக்கம், ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்க பார்க்கின்றான். அவனுடைய வழியில் செல்லக்கூடியவர்களாக தானே அல்லாஹ் மறந்து இன்னைக்கு ஏராளமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம் என்பது ஒரு கணம் எல்லோரும் யோசித்து பாருங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நம்ம மீது எவ்வளோ அன்பு காட்டுறாங்கிறதுக்கு நாமே ஒரு சாட்சி தான். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், பொருளாதாரம் இல்லாமல் எவ்வளவோ சிரமமான சூழ்நிலையில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை விட ஒரு படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுவே அல்லாஹ் நமக்கு காட்டக்கூடிய கருணை இல்லையா? இப்ப இதை புரிந்தவர்களாக அல்லாஹ் மீது நேசத்தை வைத்து அமல் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து உங்களுடைய தர்மங்களை, உங்களுடைய அமல்களை, உங்களுடைய தொழுகைகளை, உங்களுடைய நோன்புகளை ஆக்கிக் கொள்ளுங்கள். பொதுவாக அல்லாஹ் சொன்ன அடிப்படையில மனிதர்கள் இந்த பாவம் செய்யக்கூடிய கூட்டம் தான். ஆனால் அந்த பாவத்தை நாம் உணர வேண்டும். அதுக்கு ஒரே வழி, பள்ளிவாசலுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல மன்றாடி சஜிதாவிலே அழுது அல்லாஹ்வுடைய பாவமன்னிப்பை பெற்று அல்லாஹ்வுடைய கருணை வட்டத்தில் நாமும் ஒருவராக ஆக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கருணையை புரிந்து அல்லாஹ் மீது நேசத்தை வைத்து அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆகட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த முதலாவது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.